Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போரை டொனால்ட் ட்ரம்ப் எப்படி நிறுத்தப் போகின்றார்? டொனால்ட் ட்ரம்பினுடைய சிறப்பு பிரதிநிதி அமெரிக்காவினுடைய படைத்துறை பகுதியை சேர்ந்த அன்ட்ரிக் ஜார்மாக்கினுடைய நெருப்பு கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஒன்று, ரஷ்ய அதிபர் யுத்த நிறுத்தத்திற்கு உடன் இணங்க வேண்டும், இல்லை அவர் மீது இப்போது சுமப்பதை விட மிகப்பெரிய பொருளாதார தடைகள் வந்து குவியும். அதற்கு பதிலடியாக உக்ரைனுக்கு நேட்டோவில் அங்கத்துவம் வழங்கப்படும். ரஷ்யாவுடன் எதிர்த்து போர் புரிவதற்கு மேலும் நவீன ஆயுதங்கள் வழங்கப்படும். இந்த இரண்டில் ஒன்றை ரஷ்ய அதிபர் தேர்வு செய்ய வேண்டும். பூவா தலையா போட்டு பார்க்கின்றது போன்ற ஒரு தீர்வை முன்வைத்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, இந்த போரை தொடர்ந்து நடத்த முடியாது, நிறுத்தாவிட்டால் இப்பொழுது உலக நாடுகளுக்கு வரி விதிப்பேன் என்று மிரட்டி அவர்களை யானையை அங்குசத்தால் படுக்க வைப்பது போல படுக்க வைத்துக் கொண்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா மீதும் இத்தகைய அங்குசத்தை போட்டு முறுக்கி ரஷ்ய அதிபர் புட்டினையும் படுக்க வைத்து விடுவேன் என்ற பொருள்பட எச்சரித்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்ய அதிபர் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றார். பொருளாதார ரீதியாகவும் நடைமுறை சார்ந்தும் இப்போதே அமெரிக்க அதிபரை தான் நம்பியதாகவும் 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றி களவாடப்பட்ட காரணத்தினால் அவர் அதிபராக வர முடியாமல் போய்விட்டது. அவர் மட்டும் அதிபர் ஸ்தானத்தில் இருந்திருப்பாராக இருந்திருந்தால் 2022ஆம் ஆண்டு தான் உக்ரைன் மீது ஒரு போரை தொடுத்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது என்றும், இதற்கு காரணம் ஜோ பைடன் நிர்வாகமும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றி களவாடப்பட்டதும் என்று, தான் உண்மையில் தோற்கவில்லை, தன்னுடைய வெற்றி களவாடப்பட்டு விட்டது என்று கனவில் மிதந்து கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவை கண்டுபிடித்து அதற்குள் பந்தை உருட்டி விட்டிருக்கின்றார் ரஷ்ய அதிபர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அதையும் மதிக்காமல் ரஷ்ய அதிபர் யுத்த நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். 24 மணி நேரங்களில் உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தத்தை கொண்டு வருவேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது 100 நாள் ஆட்சியில் தான் கொண்டு வர முடியும் என்கின்ற நிலையை அடைந்து அதிலும் 7 நாட்களை இழந்து மேலும் 93 நாட்களே இருக்கின்றன யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு. எப்படி யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவது என்பதற்கு அன்ட்ரிச் ஜார்மார்க் கூறுகின்ற பொழுது, முதலாவது ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு சிறு பிள்ளை போல மற்றவர்களுடன் பேச மறுத்து முகத்தை திருப்பியபடி ஒளிந்திருக்கின்றார். முதலாவது ஐரோப்பிய ஒன்றியத்துடன் அவர் நேரடியாக உட்கார்ந்து பேச வேண்டும். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஆபத்து இருக்கின்றது, உக்ரைன் போர் அடுத்து ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைந்துவிடும் என்று அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். எனவே அவர்களுடன் பேச வேண்டும். ஐரோப்பா இல்லாமல் எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரச்சனையை பேசி தீர்ப்பது என்பதை புட்டின் புரிய வேண்டும். இரண்டாவது, உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை முகம் பார்க்க கூட ரஷ்ய அதிபர் மறுக்கின்றார். அவருடன் முகம் பார்த்து நேருக்கு நேர் ரஷ்ய அதிபர் பேசியே ஆக வேண்டும். ஏனென்றால் உக்ரைன் இல்லாமல் எப்படி உக்ரைன் பிரச்சனையை பேசுவது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அனைத்து பேச்சுவார்த்தைகளிலும் அவர் களமிறங்கி பேசாவிட்டால் இதை முடிப்பதற்கு எந்த ஒரு வழியும் கிடையாது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்ட்ரிச் ஜெர்மாக் கூறியிருக்கின்றார். ஆனால் புட்டினை பொறுத்த வரையில் இந்த விவகாரத்தில் அவர் எப்படி பேசுவது என்பதற்கு இன்னமும் தயாராகவில்லை என்பதே யதார்த்தமாக இருக்கின்றது. உக்ரைனை பொறுத்த வரையில் உக்ரைனிய அதிபர் பேச்சுக்களுக்கு வர வேண்டும், அவர் பல விடயங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும், இயல்பு நிலை யதார்த்தத்தை புரிய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். உண்மையில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட பல நிலப்பகுதிகள் ரஷ்யாவிற்கு சொந்தமானதுதான், கிரிமியா குடா உட்பட. எனவே ரஷ்யா அதை போராடி பெற்றிருக்கின்றது. உக்ரைன் கொடுக்க மறுக்கின்ற காரணத்தினால் அவற்றை கொடுக்க வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. அவற்றை கொடுப்பதாக இருந்தால் உக்ரைன் அமெரிக்காவிடம் பணத்தை வாங்கி இத்தனை பெரிய போரை நடத்தி இவ்வளவு பெரிய இழப்பை கண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. எனவேதான் டொனால்ட் ட்ரம்பினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றியம் எதற்காக இவ்வளவு பெரும் பணத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது? முதலாவது, உக்ரைனில் இருக்கின்ற உலகின் அதிசிறந்த மூலப்பொருட்களாகிய டைட்டானியம், யுரேனியம், லித்தியம் ஆகிய மூலப்பொருட்கள் ஐரோப்பாவினுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆதாயமாக அமையும். அதை நம்பியே அவர்கள் பெருந்தொகை பணத்தை கொட்டி இறைத்திருக்கின்றார்கள். இந்த மூன்று மூலப்பொருட்களும் உலகத்தை வெற்றி கொள்வதற்கும் அடுத்து வருகின்ற உலக வர்த்தகத்திற்கும் அவசியமானது. அவைகள் உக்ரைனில் தான் இருக்கின்றன. எனவே ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இது குறித்து பேச வேண்டியதும் அவசியமாக இருக்கின்றது என்று அமெரிக்க தரப்பு கூறுகின்றது. மறுபுறம் ரஷ்யாவினுடைய 6 பெரிய தொலைக்காட்சிகளிலும் இப்பொழுது கிரீன்லாந்து பிரச்சனை புயலாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. கிரீன்லாந்து என்பதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனக்கே சொந்தம் என்றும் அதை ஏதோ ஒரு வகையில் கைப்பற்றுவேன் என்றும் கூறிக்கொண்டிருக்கின்றார். இதனுடைய பொருள் என்ன? ஆர்டிக்கில் ஒரு போர் வரப்போகின்றது, அதாவது வட துருவ பகுதியில் அந்த போரில் அமெரிக்கா ஈடுபட போகின்றது என்று பேசினார்கள். என்றைக்கு கிரீன்லாந்து தனக்கே சொந்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாரோ அந்த பொழுதே வடதுருவ போர் ஆரம்பித்து விட்டது என்று ரஷ்யர்கள் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய பாராளுமன்றமாகிய டூமாவில் முக்கியமான பிரதிநிதி அண்ட்ரச் குருல்ஜோவை பேசும்படி ஏவி விட்டிருக்கின்றார்கள். அவர் கிரீன்லாந்தில் பாதி பகுதியை ரஷ்யாவிற்கு தர வேண்டும் என்றும் டென்மார்க் இனி கிரீன்லாந்தில் கால் வைக்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் தான் கிரீன்லாந்து சொந்தம் என்று கூறிய ரஷ்யர்கள் இப்பொழுது உக்ரைனை பற்றி எதற்காக நாங்கள் பேச வேண்டும், அதை பற்றி பேச வேண்டிய எந்த தேவையும் இல்லை, அடுத்து வருகின்ற புதிய உலக ஒழுங்கு பற்றி நாங்கள் பேசலாம், அதற்காகவே புட்டினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் மேசையில் உட்கார வேண்டும், மற்றவர்களுடைய முகத்தை எதற்காக பார்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட உலக ஒழுங்கை மாற்றியமைப்பதற்கு சீனாவும் ரஷ்யாவும் கங்கணங்கட்டி நிற்க ஆகாயத்தில் சென்ற வேதாளத்தை ஏணி வைத்து இறக்கினார்கள் என்கின்ற பழமொழியை போல டொனால்ட் ட்ரம்பை இறக்கி வைத்த அமெரிக்கர்கள் தங்களால் உருவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு திட்டத்தை தங்களுடைய ஆளை வைத்தே உடைத்து தகர்த்து மனித உரிமை, ஜனநாயகம் எல்லாவற்றையும் தூக்கி குப்பையில் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதை இனி ரஷ்ய அதிபரும் சீன அதிபரும் ஏன் செய்ய வேண்டும்? அமெரிக்க அதிபருடன் பேசினால் ரஷ்யாவினுடைய கனவுகளை நிறைவேற்றலாம், உக்ரைனை பற்றி பேசி என்ன பயன் என்று வேடிக்கையாக ரஷ்யாவினுடைய தொலைக்காட்சிகளில் இப்பொழுது பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ரஷ்யா என்ன திட்டங்களை எல்லாம் போட்டு இந்த வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்றதோ அதற்கு ஏற்ப பந்தை வீசுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டுக்கு உரியவர். இதை பார்த்தபடி ரஷ்யா வடதுருவ பிராந்தியத்தில் அமைந்திருக்கின்ற நோர்வேனுடைய கேந்திர முக்கியத்துவமாகிய தீவாகிய ஸ்பிட்ஸ்பேர்கனை கைப்பற்றுவதற்கு திட்டமிடுகின்றது என்றும் அதில் குறிபட்சியாக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. எனவே வல்லரசுகளினால் உலகத்தினுடைய தீவுகள் கைப்பற்றப்பட்டு தீவு ஆட்சிகள் வரப்போவதன் அடையாளமாகவும் மனித உரிமை, ஜனநாயகம், உலக ஒழுங்கு, காடு மலை தவிடு பொடி ஆணி வேர் என்று எதுவும் இல்லாமல் சர்வாதிகாரத்திற்கு ஜே என்கின்ற குரல் அனைத்து இடங்களிலும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றது. இது ஜனநாயகத்தினுடைய வீழ்ச்சியும் சர்வாதிகாரத்தினுடைய எழுச்சியுமான காலமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.